சமையல் என்பது அறிவியல் எனப்படும் போது உணவுப் பொருட்களில் ஏற்படும் வேதி விளைவுகள், வெப்பத்தின் தாக்கம், சமைக்கும் முறையில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்த புரிதலே முக்கியமானதாகும். இன்றைய நிகழ்ச்சியிலும் சுவையுடன் கூடிய ஆரோக்கிய உணவுகளை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது suvaiyo suvai. இன்றைய suvaiyo suvai நிகழ்ச்சிக்காக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை குரோம்பேட்டில் அமைந்துள்ள த பட்டர்ஃப்ளை கிளவுட் கிச்சனுக்கு தான். சமையல் வல்லுநரான பிரியா அவர்கள் இன்னைக்கு நமக்காக என்ன சமைத்து காட்ட போறாங்கன்னு வாங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பிரியா.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் பிரியா. இன்னைக்கு நமக்காக என்ன செஞ்சு காட்ட போறீங்க?
இன்னைக்கு நம்ம பீக்கங்காயை வச்சு ஒரு கறி பார்க்க போறோம்.
பீர்க்கங்காயில கறியா? பேரே வித்தியாசமா இருக்கு, சுவையாவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
அதுக்கான தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிருங்க பிரியா.
கண்டிப்பா பார்த்துடலாம். பீர்க்கங்காய் தேவை. பீர்க்கங்காய் வந்து நம்ம தோல் சீவி வச்சிருக்கோம். தோல் எப்படி சீவிருக்கோம்னா, இதுல ஒரு விரும்பு இருக்கும், அதை மட்டும் நம்ம நீக்கினா போதும்.
நீக்கினா போதும்.
முழு தோலை நீக்கணும்னு தேவையில்லை. தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி வந்து நாலா வெட்டி வச்சிருக்கலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பாதியா கூட நீங்க வந்து வெட்டிக்கலாம்.
வெட்டிக்கலாம்.
பீக்கங்காய், வெங்காயம், தக்காளி, தாளிக்கிறதுக்கு வந்து சீரகம் எடுத்திருக்கோம், உப்பு, அதுக்கப்புறம் கரம் மசாலா, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சியும் பூண்டும் பொடியா நறுக்கி வச்சிருக்கோம், வேர்க்கடலை.
ம் உப்பு பொடியாக நறுக்கி வச்சிருக்கோம். வேர்க்கடலை. இப்போ எப்படி செய்யறதுன்னு சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வேர்க்கடலையை வந்து நம்ம பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிடலாம்.
பொடி பண்ணிக்கலாம்.
ஆமா.
இப்போ பீர்க்கங்காய் கறின்னு சொல்றீங்க, இந்த காலகட்டத்துக்கு தகுந்ததா இது?
கண்டிப்பா. பீக்கங்காய் வந்து ஒரு நல்ல நீர் சத்து உள்ள காய்.
ம்
அதனால வந்து வெயில் நேரத்துல நீங்க சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது உங்களுக்கு.
ம் இதுக்கு பதில் நம்ம என்னென்ன காய்கறிகள் பயன்படுது?
இது பீக்கங்காய்க்கு பதிலா நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காயில பண்ணா ரொம்பவே நல்லா இருக்கும் இது.
பாவக்காய். ம்
ஆமா. இதை நம்ம தோலோடையே சேர்த்துருக்கோம். வேர்க்கடலையே வேணும்னா தோல் நீக்கிட்டும் சேர்த்துக்கலாம்.
ம் கசப்புத்தன்மை இருக்காதா இதுல?
இல்ல, கசப்பு தன்மையெல்லாம் எதுவும் இருக்காது.
ம்
ரொம்ப பொடியாக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பொடியா இருந்தா போதும்.
ம்
முழுசாவும் இதை அரைக்க வேணாம். ஒண்ணும் பாதியமா இருந்தா தான் நல்லா இருக்கும் அது.
பொதுவாக பிரியாணிக்கெல்லாம் கத்திரிக்காய் தொக்கு செய்வாங்க, அதுவும் இதே மாதிரி வேர்க்கடலையை வறுத்து.
பிரியாணிக்கு பண்ற தொக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல வந்து ஒரு புளிப்பு சுவை இருக்கும். இதுல வந்து புளிப்பு சுவைக்கு வந்து நம்ம வந்து பெரிய அளவுல புளிப்பு சுவை யூஸ் பண்ண போறது கிடையாது. வெறும் தக்காளி மட்டும்தான் யூஸ் பண்றோம்.
தக்காளி மட்டும்தான்.
அதுல அதே மாதிரி வந்து ஒரு சின்ன ஸ்வீட்னஸ் கூட இருக்கும்.
ம்
இதுல அந்த மாதிரி இருக்காது. நல்ல காரமா இருக்கும். வேர்க்கடலையோட சுவையோட இருக்கும் இது.
பீர்க்கங்காயில வேற என்னென்ன சத்துக்கள் இருக்கு?
பீர்க்கங்காயை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ இருக்கு. விட்டமின் ஏ பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் வந்து விட்டமின் B6, இது வந்து நல்ல ஒரு டயட்ரி ஃபைபர் இதில் இருக்குன்னு சொல்லுவோம்.
ம்
அதனால உங்களுக்கு டைஜஷனுக்குலாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் இது.
ம்
இதில் வந்து இந்த வேர்க்கடலையை வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம்.
இது கூட வந்து நம்ம என்னென்ன போடுறோம்னா வெங்காயம்,
வெங்காயம்,
நான் வந்து பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன்.
ம்.
இது வந்து ஒரு 2 வெங்காயம்.
இப்போ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம், இந்த காயை.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதில் வந்து தக்காளி வந்து நான் ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கணும்.
வேற எந்த மாதிரிலாம் இந்த பீர்க்கங்காயை பயன்படுத்தலாம்?
பீர்க்கங்காயை நம்ம வந்து கூட்டு வைப்போம்ல, நம்ம வந்து பருப்பு போட்டு கூட்டு வைப்போம், அந்த மாதிரி கூட்டு வைக்கலாம், பொரியலாக பண்ணலாம்.
ம்.
பீர்க்கங்காயை நம்ம நிறைய வகையில் பண்ணலாம், குழம்புல போடலாம், நிறைய வகையில் பீர்க்கங்காய் பண்ணலாம்.
ம்.
அதுக்கப்புறம் இஞ்சும் பூண்டும் நம்ம வந்து ஒன்றாவே வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம்.
பொடியாக நறுக்கி இருக்கும்.
அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஏன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்காம இப்படி
இதில் எல்லாமே நம்ம வந்து நல்லா பொடியாக வந்து நம்ம நறுக்கி தான் சேர்த்துருக்கோம்.
நறுக்கி
இப்போ நம்ம இதை வந்து நல்லா வதக்க போகிறோம். எண்ணெய் விட்டு நம்ம நிறையா வதக்க போகிறோம்.
வதக்கப்படும்? ம்.
நம்ம அந்த காயோடையே சேர்த்து வதக்கிறதுனால இந்த மாதிரி பொடியாக இருந்தால் கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இதில் காய்கறி பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து போட்டு நல்லா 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 இந்த மாதிரி கலரி எடுத்துக்கலாம்.
பார்க்கவே அழகாக இருக்கு.
இதில் வந்து நம்ம மசாலா தூளும் சேர்த்துக்க போகிறோம்.
ம்.
மசாலா தூள் வந்து நம்ம வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம்.
ம்.
இதில் வந்து காரத்துக்கு வந்து வெறும் மிளகாய் தூள் மட்டும்தான். அதனால் வந்து ஒரு 3 ஸ்பூன் இந்த மாதிரி சின்ன ஸ்பூனால் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம். பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதுவும் பச்சையாக இருக்குது, பச்சை மிளகாவும் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு தனியாக எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அதனால நீங்கள் காஞ்ச மிளகாய் தூளே சேர்த்துக்கலாம்.
அதனால்
தனியாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன்.
நீங்கள் வறுத்து அரைச்சி வச்சது
ஆமாம், இது நம்ம வறுத்து அரைச்சி வச்சது. அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா.
கரம் மசாலா, இதுவும் நீங்கள் கடைசி முறை சொன்னீங்களே அந்த மாதிரி.
ஆமாம், இதுவும் நம்ம பண்ணது தான். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க போகிறோம்.
உப்பு. ம்.
இது எல்லாமே போட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம்.
நல்லா கலந்து.
இது இந்த மாதிரி நீங்கள் கலரி விட்டதுக்கு அப்புறமா நல்லா கையில் போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
ம்.
இந்த தக்காளியில் உள்ள தண்ணியிலே தான் இது வந்து நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்துக்க போகிறோம்.
ம். ஆனால் இப்போ இதை நம்ம வேக வைக்க தான் போகிறோம் இல்லையா?
ஆமாம், இதை நம்ம வேக வைக்க தான் போகிறோம்.
இதை வேற என்னென்ன முறைகளில் செய்யலாம்? இப்போ இதை வடை மாதிரி தட்டி.
இல்லை, பீக்கங்காய் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய முறையில செய்யலாம். வடை மாதிரி வந்து படலாம். நீங்கள் வந்து இதில் தண்ணி நிறையா இருக்கிறதுனால வடை மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து புழிஞ்சு எடுத்துகிட்டு பண்ணலாம். இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்க இந்த காயில் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நடுவில் இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம். நடுவில் இது அவனில் வைக்கணும்னா நம்ம என்ன மாதிரி முறைகள் கையாளலாம்?
அவனில் வைக்கிறோன்னா நீங்கள் இதே ப்ராசஸே நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம். இதே ப்ராசஸே நீங்கள் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி நம்ம வந்து அதில் ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
நம்ம இப்படி ஸ்டஃப் பண்ணியும் வச்சுக்கலாம். நம்ம அதை பாதியாக வெட்டின காயை எப்படி போடலான்றதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் எல்லாமே இதில் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை தாளிக்க போகிறோம். தாளித்து வேக வைக்க போகிறோம். இதில் வந்து கடலை எண்ணெய் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கடல் எண்ணெய் வாசனைக்காகவா இல்லை சுவை அதிக?
ஆமாம், சுவையிலும் நல்லா இருக்கும்.
இது கொஞ்சம் எண்ணெய் நல்லாவே தேவைப்படும், நிறையாவே தேவைப்படும்.
இதை நம்ம டீப் ஃப்ரை மாதிரியும் பண்ணிக்கலாமா?
டீப் ஃப்ரை மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு ஒரு கோட்டிங் மாதிரி வந்து பண்ணிக்கலாம், ஒரு பைண்டிங் ஒன்று பண்ணிக்கலாம்.
ம்.
கொஞ்சம் மைதா மாவை வந்து நீங்கள் டிப் பண்ணி எடுத்துகிட்டு பிரெட் க்ரம்ஸ் போட்டு கூட நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நிறையாவே சீரகம் போட்டுக்கலாம்.
ம். வாசனைக்காக.
ஆமாம், தாளிக்கிறதுக்காக இந்த சீரகம்.
ம். பொருட்கள் வந்து ரொம்ப கம்மி தான் இதில் சேர்க்கக்கூடியது.
ஆமாம், கண்டிப்பாக. இதில் வச்சுருக்க இந்த காயை அப்படியே நீங்கள் முழுசாகவே எடுத்து போட்டுடலாம்.
ம். இதுக்கு முன்னாடி இதை வீட்டில் செஞ்சு பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக. இப்போ வந்து நீங்கள் ஸ்டஃப் பண்ணி வச்சதை இந்த மாதிரி போடலாம்.
ம்.
இல்லை நீங்கள் வந்து பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல நம்ம, இந்த மாதிரி இருக்கிறத எப்படி போடலாம் அப்படின்னா நீங்கள் இந்த மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
ம். நேரடியாக இதுலேயே சேர்த்துக்கலாம்.
நேரடியாகவே இதில் சேர்த்துடலாம்.
இதுக்கு தண்ணிலாம் எதுவும் நம்ம இப்போ சேர்க்க போகிறதில்ல, இப்போதைக்கு சேர்க்க போகிறது.
இதில் இப்போதைக்கு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பீக்கங்காயிலேயே உங்களுக்கு வந்து நிறைய தண்ணி இருக்கும்.
ம்.
அதனால நீங்கள் தண்ணி சேர்த்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு தண்ணியாக இருக்கும். நம்ம பண்ணுறது வந்து ஒரு கிரேவி, அதனால வந்து நம்ம ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் இந்த காயை அப்படியே கூட போட்டுக்கலாம். இது ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். சின்னதாக பொடியாக நறுக்கிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நாலாக ஒரு காயை வந்து நீங்கள் நாலாக வெட்டிட்டு கூட போட்டுக்கலாம்.
ம். நீங்கள் இப்போ பாகற்காயில் செய்யலான்னு சொன்னீங்களா, அப்போ அதில் ஒரு கசப்பு தன்மை இருக்கும்ல, அதை எப்படி சமாளிப்பீங்க?
இதில் நம்ம தக்காளி போட்டிருக்கோம்ல, அந்த தக்காளியை வந்து நீங்கள் அதோடு சேர்த்து பண்ணும்போது, பாவக்காயோடு சேர்த்து பண்ணும்போது அந்த கசப்பு இருக்காது. அதுவும் வேர்க்கடலையும் இருக்குது, அதனால அந்த கசப்பு உங்களுக்கு தெரியாது.
ம்.
நீங்கள் பாவக்காயை வெட்டிட்டு கொஞ்ச நேரம் வந்து புளி தண்ணியில் போட்டு வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இது நீர்க்காய்ங்கிறதுனால சீக்கிரமாக வெந்து
ஆமாம், சீக்கிரமாகவே வெந்துடும் உங்களுக்கு.
இது எல்லாருமே சாப்பிடலாம்.
கண்டிப்பாக இது எல்லாமே சாப்பிடலாம். இது குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் வந்து தரலாம். இது நம்ம உப்பு எல்லாமே வந்து ஏற்கனவே சேர்த்துட்டோம். அதனால இது நல்லா வந்து வதங்குற வரைக்கும் இது நல்லா சுருண்டு வதங்கணும்.
ம்.
கலரும் உங்களுக்கு வந்து மாறணும்.
ம்.
இந்த தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே ஒன்றா சேர்த்துருக்கிறதுனால இது கலரும் உங்களுக்கு மாறுற வரைக்கும் இது வந்து இதுலேயே வேகணும். இது நீங்கள் கத்திரிக்காயில கூட பண்ணலாம்.
கத்திரிக்காய்னா சீக்கிரமாக வதங்கிரும் இல்லையா?
ஆமாம், கத்திரிக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் வதங்கிறதுக்கு ஒரே நேரம் தான் எடுக்கும்.
ம். இப்போ இது கூடவே கத்திரிக்காய் சேர்த்துக்கலாமா?
இது கூட சேர்த்து நம்ம பண்ணோன்னா அது அவ்வளோ ஒன்றும் சுவை எடுத்துக்காது. இது தனியாக பண்ணுறதே நல்லாயிருக்கும். பீக்கங்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வாழை மரத்தை நம்ம எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரி பீக்கங்காயும் நம்ம சொல்லலாம். இப்போ வாழை மரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழை இலை எல்லாமே நம்மளுக்கு வந்து சமையலுக்கு வந்து பயன்படுத்துகிறோம். அதே மாதிரியே பீக்கங்காயை பொறுத்த வரைக்கும் பீக்கங்காய் தோலை கூட நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் சமையலுக்கு. சட்னிலாம் அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான சட்னியாகவும் இருக்கும் அது.
இப்போ நம்மளுக்கு இது வந்து கொஞ்சம் நல்ல கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம். தண்ணி சேர்க்கணும். சேர்க்காமலேயும் இருக்கலாம்ல?
சேர்க்காம இருக்கலாம்.
ம்.
நம்மளுக்கு வந்து உங்களுக்கு தக்காளியிலேருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு, காயிலேருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
தொக்கு வறுவல் மாதிரி இருக்கணும்னா நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா பொதுவாகவே சிலருக்கு வறுவல் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
ஆனால் பீர்க்கங்காயினாலே சிலருக்கு பிடிக்காது இல்லையா?
நம்ம பண்ணுற வகையில் பண்ணோன்னா எல்லா காயும் எல்லாருக்குமே பிடிக்கும். இது நீங்கள் நல்லா மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா, ஆமாம், அரை மணி நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த மசாலா எல்லாம் ஒன்றா அந்த காயோட பிறண்டு நல்லாயிருக்கும்.
அரை மணி நேரம். ம்.
இப்போ நம்மளுக்கு எண்ணெய்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு.
ஆ,
நம்மளுக்கு காயும் தயாராகிடுச்சு.
பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நல்லா நிறமும் வந்து மாறி இருக்கு.
மாறிடுச்சு.
இதில் கடைசியாக நம்ம கொத்தமல்லி மட்டும் போட்டு இறக்கிக்கலாம்.
தேவையான பொருட்கள் ரொம்ப சுலபமாக இருக்கு.
ஆமாம், இது ரொம்ப கம்மியான தான் தேவைப்படும். இது வேர்க்கடலை, பீக்கங்காய் தான் வந்து முக்கியமான தேவைப்படுற பொருள். மற்றபடி வெங்காயம், தக்காளி எல்லாம் நம்மளுக்கு வந்து வீட்லேயே இருக்கும், பொதுவாக இருக்கும்.
எல்லாமே பொதுவாக இருக்கு.
காரத்துக்கும் நம்ம பெருசாக வேறு எதுவும் சேர்க்கல, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம்.
இது கூட இறைச்சியும் பயன்படுத்திக்கலாம்.
இதில் நீங்கள் முட்டை கூட போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
முட்டை.
ஓகே, இப்போ நல்லாவே நம்மளுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இப்போ வந்து இந்த சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட பீக்கங்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி இருக்கு சுவை?
சாப்பிட்டுட்டே இருக்கேன். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா சுவை எப்படி இருக்குன்னு? அவ்வளோ நல்லா இருக்கு. உண்மையாகவே ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான உணவு. அவ்வளோ ருசியாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பீர்க்கங்காய் உள்ளே வெந்திருக்குதாகட்டும், சுவையாகட்டும், அவ்வளோ நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பிரியா, நன்றி.
ரொம்ப நன்றி.
பிரியா, சுவை ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அடுத்து நமக்காக என்ன செஞ்சு காட்ட போறீங்க? ஆர்வமாக இருக்கேன்.
நம்ம அடுத்து முட்டையை வச்சு ஒரு பச்சை மசாலா பண்ண போகிறோம்.
முட்டையில் பச்சை மசாலா.
ஆமாம்,
முட்டைங்கிறது எல்லாரும் செய்கிறது தான், அதில் என்ன பச்சை மசாலா? பேரே வித்தியாசமாக இருக்கு.
முட்டையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நம்ம வந்து ஆம்லேட் இல்லை வேக வச்சு சாப்பிடுவோம், இல்லை முட்டையை வந்து மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம், இல்லை முட்டை குழம்பு அந்த மாதிரி பண்ணுவோம். இது வந்து வித்தியாசமாக நம்ம வந்து புதினா கொத்தமல்லியை பயன்படுத்தி ஒரு பச்சை மசாலா பண்ணி முட்டையை அதில் வந்து போட்டு பண்ண போகிறோம்.
சரி பிரியா, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பாக என்னென்னன்றது பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கோம்.
ம். இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி,
அதுக்கப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து நம்ம மிளகாய் தூள் யூஸ் பண்ண போகிறோம்.
மிளகாய் தூள் எடு.
அதுக்கப்புறம் வந்து தனியா தூள் எடுத்திருக்கேன், கரம் மசாலா, தாளிக்கிறதுக்கு வந்து சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் இது எல்லாமே வந்து எடுத்திருக்கோம்.
ம். ம் ம்
அப்புறம் முட்டை வந்து நம்ம இங்கே வேக வச்சு எடுத்திருக்கோம்.
ம் சரி பிரியா, ஆரம்பிச்சிடலாமா?
கண்டிப்பாக. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே தாளிக்கிறதுக்கு முன்னாடி முட்டையை வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம்.
முட்டையை பொரிச்சு எடுக்க போகிறோமா?
ஆமாம்
ஆல்ரெடி வேக வச்சு தான் எடுத்திருக்கோம்.
ஆமாம், வேக வச்சு எடுத்துருக்கிறது வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ம்
எப்பயுமே இந்த மாதிரி கிரேவிலாம் நம்ம பண்ணும்போது இதை பொரிச்சு எடுத்து பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்கும்.
நம்ம கரம் மசாலா சேர்க்குறோம், இருந்தாலுமே பட்டை லவங்கம் எல்லாம் சேர்க்கணுமா?
ஆமாம், அதுவும் நம்ம சேர்த்துப்போம். நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, லவங்கம் எல்லாமே சேர்க்க போகிறோம்.
ம்
கரம் மசாலாவும் அது கடைசியாக சேர்த்துப்போம்.
ம்
எப்பயுமே நம்ம கிரேவிக்கு வந்து போடும் போது இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து போட்டிங்க அப்படின்னா முட்டை வந்து உடையாம இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சுவையும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
உடையாம இருக்கும். இப்போ இதில் வெறும் மசாலா மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம்,
ஆமாம், இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு மசாலாவும் உப்பும் சேர்த்து வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பொரிச்சு எடுக்க போகிறோம்.
இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் முட்டையை பாதியாக கூட வெட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சும்மா ஒரு 2 நிமிஷம் இதை வந்து வதக்குனா போதும். நம்ம கொஞ்சோண்டு மிளகாய் தூளும் கொஞ்சமாக உப்பும் கலந்துருக்கோம் அதில்.
உப்பு சேர்த்து முட்டையை எவ்வளோ நேரம் வேக வச்சிங்க பிரியா?
முட்டை வந்து நம்ம ஒரு 7லேருந்து 10 நிமிஷத்து வரைக்கும் வேக வச்சா போதும்.
வேக வச்சு போதும்.
முட்டையை நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சாலும் ரொம்ப ஹார்டாக ஆகிடும். அது கரெக்டான டைம் பார்த்து நம்ம வேக வைக்கணும்.
ம் வேற என்னென்ன இது கூட சேர்த்துக்கலாம் முட்டைக்கு பதிலாக?
முட்டைக்கு பதிலாக நம்ம இதில் வந்து இறைச்சி எல்லாமே பயன்படுத்தலாம். கோழி இறைச்சி பயன்படுத்தலாம்.
ம்
மஷ்ரூம் கூட பயன்படுத்தி இதில் நம்ம பண்ணலாம். மஷ்ரூம், பன்னீர் எல்லாமே இதில் பயன்படுத்தி பண்ணலாம். இல்லை நம்ம வந்து பீன்ஸ், கேரட், பட்டாணி இந்த மாதிரி போட்டு ஒரு குருமாவாக கூட இதை வந்து நம்ம பண்ணலாம்.
இறைச்சியும் வேக வச்சு இதே மாதிரி வறுத்துக்கணும்.
இறைச்சி வந்து நீங்கள் வேக வச்சுக்கு இந்த மாதிரி வறுக்கெல்லாம் தேவையில்லை. நீங்கள் மசாலா வதக்கும் போதே இறைச்சியை போட்டு நீங்கள் வேக வச்சிடலாம்.
ம்
இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பொரிஞ்சனா போதும்.
ம்
இப்போ இந்த பொரிச்ச எண்ணெயிலே வந்து நம்ம பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு வதக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கலாம்.
எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிட்டோம்.
ஓ,
எண்ணெயில் வந்து நம்ம பட்டை எடுத்துக்கிறோம்.
பட்டை.
பட்டை, கிராம்பு, ஜாதி பத்திரி அதெல்லாம் போட்டுக்கலாம்.
ம் இதுக்கு அளவுலாம் கிடையாது,
நம்மளுக்கு வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஒரு 2 2 3 போட்டுக்கலாம்.
ஏன்னா கிராம்பு போட்டால் ஒரு சின்ன கசப்பு தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க, அதான்.
ஆமாம் இருக்கும். நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு மசாலாலாம் கரெக்டாக போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம்
இதில் கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம்.
சோம்பு
சோம்பு இல்லைன்னா ஜீரகம். நான் இங்கே ஜீரகம் போட்டு தாளிக்கிறேன்.
ரெண்டும் சேர்த்துக்கிட்டாலும் ஒன்றும் இல்லை, ஏன்னா சோம்பு சேர்த்தா ஒரு அசைவ வாசனை வரும்.
ஆமாம், நீங்கள் இறைச்சி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் சோம்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இதெல்லாம் வெடிக்க ஆரம்பித்தோடனே வெங்காயம்.
வெங்காயம்.
நம்ம இப்போ இங்கே வந்து ஒரு 3 முட்டை எடுத்திருக்கோம். 3 முட்டைக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், முழு வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம் பெரிய வெங்காயம்.
இது நம்மளுக்கு நல்லா வதங்கி கிரேவியாக வேணும்.
ம்.
அதனால வந்து நம்ம இந்த சமயத்திலே கொஞ்சோண்டு உப்பு இதில் போட்டுக்கலாம்.
உப்பு சேர்த்தா சீக்கிரமா வதங்கிடும்.
ஆமாம், வெங்காயத்தில் பொதுவாகவே நம்ம வதக்கும் போது உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கும்.
ம். ம்.
அதே மாதிரி கொஞ்சம் நீரும் விடும்.
விடும்.
அது உங்களுக்கு நல்லா கிரேவி கொடுக்கும்.
இப்போ பச்சை மிளகா, புதினா எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம்.
ஆமாம்,
அது வதக்கலாம் வேண்டாம்,
இல்லை இப்போ நம்ம எதுவும் வதக்க வேணாம். நம்ம எல்லாமே வந்து அரைச்சிட்டு தான் இதில் போட்டு வதக்க போகிறோம்.
அரைச்சிட்டு தான் வதக்க போகிறோம்.
வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
நம்ம இப்போ வந்து இங்கே முட்டை பயன்படுத்துறதுனால கொஞ்சமாக தான் நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன்.
ம்.
நீங்கள் இதில் வந்து இறைச்சி பயன்படுத்துறீங்க அப்படின்னா கொஞ்சம் அளவு நிறைய எடுத்துக்கோங்க.
அந்த வாசனை போகிறதுக்காக.
ஆமாம், இப்போ இதே ஜார்லேயே நம்ம வந்து அரைச்சிக்கலாம். என்னென்ன வேணுன்றதை நான் சொல்லிடுறேன்.
பச்சை மிளகா.
பச்சை மிளகாய் வந்து ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம்.
ம். ஓகே, சரி.
அதுக்கப்புறம் வந்து முந்திரியும் கசகசாவும் நம்ம எடுத்திருக்கோம்.
அசைவ வாசனை.
ஆமாம், நம்ம இங்கே அப்படியே எடுத்துக்கிறோம். நீங்கள் வந்து இதை அசைவத்துக்காக பயன்படுத்துறீங்க அப்படின்னா இது கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க.
ஊற வச்சு எடுத்துக்கணும்,
இது வந்து சீக்கிரமாக அரையும் ஊற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா.
வேற எந்த காரணமும் இல்லை.
இது அதுக்கப்புறமா கொத்தமல்லி ஒரு புடி போட்டுக்கிறேன் நான்.
ம். இது வந்து வெள்ளை குருமாலாம் செய்யும்போது கசகசா, முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து அரைப்பாங்க, அந்த மாதிரி.
ஆமாம், கிட்டத்தட்ட புதினா,
புதினா. அப்போ இது கூட கீரைகளும் சேர்த்துக்கலாமா? கீரைகள் கொடுத்தா,
கீரைகளும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஏன்னா பச்சைன்னு சொல்லும்போது கீரை சேர்த்துக்கலாம்ல,
ஆமாம் ஆமாம், இதில் நீங்கள் கருவேப்பிலை கூட சேர்த்து நம்ம வேணும்னா அரைச்சிக்கலாம்.
அரைச்சிக்கலாம்.
இது எல்லாமே இப்போ வந்து சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம்.
நம்ம தண்ணி வந்து பார்த்துட்டு நம்ம அப்புறமா ஊற்றிக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு.
ம். வதங்கிடுச்சு.
இதில் வந்து நம்ம இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம்.
ம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு கூட நம்ம மொத்தமாக அரைச்சிக்கலாமா கடைசியில்?
அப்படி நம்ம அரைக்கும் போது வந்து வெங்காயத்துலேருந்து அந்த தண்ணி விடும்ல, அது ரொம்ப வந்து உங்களுக்கு சல்லுன்னு ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும்.
ம். ம்.
அதனால வெங்காயம் வந்து வதக்கி சேர்க்கிறதே நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு தக்காளி பிடிக்காது இல்லையா, சின்ன சின்ன நெருடலாக இருக்கும்.
ஆமாம், அப்படி இருக்கும் போது நீங்கள் வேணும்னா இதில் வந்து அரைச்சி போட்டுக்கலாம். ஆனால் வெங்காயம் வதக்கி போட்டிங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும்.
அரைச்சி போட்டு நல்லாயிருக்கும். தக்காளிக்கு பதிலாக தயிர் அந்த மாதிரி சேர்த்துக்கலாமா புளிப்புக்காக?
புளிப்புக்காக நீங்கள் வேணும் அப்படின்னா இறைச்சி பண்ணும் போது வந்து நீங்கள் தயிர் பயன்படுத்திக்கலாம். அது வந்து வெறும் புளிப்புக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட இறைச்சியும் வந்து கொஞ்சம் மென்மையாக ஆகும். நீங்கள் அதுக்காக தயிர் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் முட்டைக்கு வந்து அது தேவைப்படாது. தக்காளி இப்போ வந்து கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஏற்கனவே நம்ம வந்து நம்ம பொடியாக தான் நறுக்கியிருக்கோம் தக்காளியை.
ம்.
மசிஞ்சு வர இந்த நேரத்தில் நம்ம மசாலா பொருள் எல்லாத்தையுமே வந்து இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்து
நம்ம ஏற்கனவே வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம்.
பச்சை மிளகா அரைச்சிட்டோம்.
அதனால ரொம்ப கம்மியான அளவு வந்து மிளகாய் தூள்.
மிளகாய்த்தூள்.
அதுக்கப்புறம் நம்ம தனியாத்தூள்.
தனியாத்தூள், கரம் மசாலா சேர்க்கணுமா?
ஆமாம், கரம் மசாலா. நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து ஏற்கனவே இதில் தாளிக்கிறதுக்காக போட்டிருக்கோம். அதனால ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து ஏற்கனவே வந்து வதக்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டிருந்தோம்.
உப்பு
அப்புறம் முட்டையிலையும் உப்பு போட்டிருக்கோம்.
ம்.
அதுக்காக உப்பு வந்து எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ அதை பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
பார்த்துட்டு பாரு. இப்போ நல்லா வதங்கணும்.
ஆமாம், இப்போ இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வரணும்.
ம். சீக்கிரமாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சு வச்சுட்டா போதும்.
கண்டிப்பாக. இது வந்து உங்களுக்கு சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு கூட இது நல்லா இருக்கும்.
இதை நம்ம முட்டை சேர்க்காம ஒரு 2 நாள் அரைச்சி வச்சு அப்படி பயன்படுத்தலாமா?
நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா இது வந்து நல்லா இருக்கும். ஆனால் உடனே அரைச்சி பயன்படுத்துறது தான் நல்ல சுவை கொடுக்கும்.
நான் சில பேருக்கு நேரம் இருக்காது இல்லை.
ஆமாம்,
முட்டையில் வேற என்னென்ன பயன்கள் இருக்கு?
முட்டையில் நல்ல புரத சத்து இருக்குது. எல்லாருமே வந்து நல்லா குழந்தைகள்லேருந்து எல்லாருக்குமே வந்து நல்லா கொடுக்கலாம் இதை.
ம்.
இப்போ வந்து நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம்.
ம்.
இந்த நிறத்துக்காக தான் இதை வந்து நம்ம பச்சை மசாலா அப்படின்றது வந்து நம்ம சொல்கிறோம்.
அப்படின்னு சொல்கிறோம். அரைச்ச தண்ணியும் அலசி ஊற்றிடலாமா?
ஆமாம், கொஞ்சம் ஓரளவுக்கு மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும்போது நம்ம தண்ணி ஊற்றிடலாம்.
ம்.
இந்த நிறம் வந்து கொஞ்சம் மாறி வரணும். மாறி வர சமயத்தில் நம்ம முட்டை போட்டுடலாம்.
ம்.
நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி முட்டை வந்து ரொம்ப நேரம் வெந்தாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால நம்ம வந்து ஓரளவு மசாலா எல்லாம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அந்த முட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம்.
முந்திரி சேர்த்ததுனால கொஞ்சம் வதங்குறதுக்கு நேரம் ஆகுது இல்லையா?
ஆமாம், நம்ம முந்திரி சேர்த்துருக்கோம்.
ம்.
அதனால வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீமியான ஒரு இதுவும் இருக்கும்.
ம்.
நல்லா வந்து வாசனையும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஃப்ரெஷ் க்ரீம் கூட சேர்த்துக்கலாமா?
ஃப்ரெஷ் க்ரீம் கூட வேணும்னா நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
ம்.
நம்ம ஃப்ரெஷ் க்ரீம்லாம் சேர்த்தோம்னா நல்லா ஒரு ரிச்சான ஒரு ஃப்ளேவர் இருக்கும்.
இது ஒரு பாலக் பன்னீர் செய்கிற மாதிரி ஒரு உணர்வை தருது.
கண்டிப்பாக.
இதில் நிறைய ஆரோக்கியமும் சேர்ந்து இருக்குல்ல? நம்ம முந்திரி சேர்த்துக்கிற புதினா.
கண்டிப்பா. பொதுவா வந்து முந்திரி இந்த மாரி புதினா, கொத்தமல்லி எல்லாம் வந்து நம்ம குடுத்தோம் அப்படின்னா, பசங்க வந்து சாப்பாட்டுலேருந்து தனியா எடுத்து வச்சு தான் சாப்பிடுவாங்க.
ம். எடுத்து வச்சிடும்.
இதுவே நம்ம முட்டை கூட இந்த மாரி ஒரு மசாலாவா குடுத்தோம் அப்படின்னா, முட்டையோடு சேர்த்து அவங்க சாப்பிடுவாங்க. முட்டைக்கு பதிலா நீங்க இறைச்சி கூட இதுல வந்து சேர்த்துக்கலாம்.
ம்.
இறைச்சின்னா கண்டிப்பா சாப்பிடுவாங்க. இப்ப நம்மளுக்கு வந்து எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. ம். இது எந்தெந்த உணவுகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும்?
இது நம்மளுக்கு வந்து சாதத்துக்கே நல்லாருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எதுக்குமே நல்லாருக்கும்.
வரும்.
சப்பாத்தி, பரோட்டாக்கு ரொம்பவே நல்லாருக்கும்.
ம். அவ்வளோ நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. முந்திரி சேர்த்ததுனால நம்ம கொஞ்சம் கம்மியான அளவு தீயில வச்சு வதக்கணும் இல்லையா?
ஆமா.
ஏன்னா சீக்கிரமாக முந்திரி, கசகசா இது எல்லாமே வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து திக்காக ஆகும்.
ம். ஆகும்.
அதனால வந்து கொஞ்சம் சின்னதாக வச்சு நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காக ஆயிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம இங்கே வச்சிருக்க முட்டையெல்லாம் இதில் போட்டுடலாம்.
சேர்த்துடலாம்.
முட்டை போட்டுட்டு ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிஷம்.
ம். இப்போ முட்டையை உடச்சி விடணும்னு அவசியம் இல்லையா? மசாலா
முட்டையை உடச்சி விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம அதுலேயே வந்து கீரல் போட்டிருக்கோம், அதுலேயே நம்மளுக்கு மசாலா உள்ளே ஏறிடும்.
இறங்கிடும்.
இப்போ நம்மளுக்கு நல்லாவே வந்து எண்ணெய் பிரிஞ்சு மசாலா நல்லா வந்து முட்டையிலலாம் ஏறி இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இந்த மாதிரி விஷயங்களை மேலே சேர்த்துட்டு நம்ம வந்து அணைச்சிக்கலாம். இப்போ தயாராகிடுச்சு.
ம்.
நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். முட்டை பச்சை மசாலா தயாராகிடுச்சு. சுவைச்சு பாருங்க எப்படி இருக்கு.
சுவை ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த புதினா, கொத்தமல்லி நீங்கள் சேர்த்துருக்குன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. சுத்தமாக அந்த வாசனை இல்லை. அந்த இஞ்சி பூண்டு சேர்த்ததெல்லாம் ஒரு இறைச்சி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது எனக்கு. இது முட்டைன்னு சொன்னால் கண்ணை மூடிட்டு சாப்பிட்டா முட்டைன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த மசாலா அவ்வளோ ருசியாக இருக்குது. இது எது கூட வச்சு சாப்பிட்டாலும் சரி அவ்வளோ ருசியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு பிரியா, நன்றி.
நன்றி.
இன்னைக்கு எங்களுக்காக இவ்வளோ நேரம் பொறுமையாக அவ்வளோ அருமையாக சமைச்சு காட்டினீங்க. நீங்கள் எனக்கு செஞ்சு காட்டின பீர்க்கங்காய் கறியும் சரி, முட்டை மசாலும் சரி அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றி பிரியா.
நன்றி.
இன்றைய suvaiyo suvai நிகழ்ச்சியில் பிரியா அவர்கள் செஞ்சு காட்டின முட்டை மசாலா மற்றும் பீர்க்கங்காய் கறி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களோட இல்லங்களிலும் செஞ்சு பாருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.